நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்குங்க கிட்டத்தட்ட 10 வருட காலமாகவே அவங்களுக்கு ஏகப்பட்ட போராட்டங்க வாழ்க்கையில. நம்பினவங்க ஏமாத்திட்டாங்க, நான் என்ன சொல்ல வரேனே என் குடும்பத்துல இருக்கவங்களா புரிஞ்சுக்கலைங்க, வேலை செய்யற இடத்துலயும் நிறைய சிக்கல்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஆனா இப்ப உங்களுக்கு அது வந்து குரு பெயர்ச்சி ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறமும் வந்து நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நிம்மதியா மூச்சு விட்டோமா, குருவும் சரியில்லாம போச்சு, குருவும் சில சிக்கல்களை குரு மூலமாவும் எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க குரு பகவான் இப்ப 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு சூப்பரான இடத்துக்கு போறாருங்க. இது வந்து சகட யோகம் மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு செயல்பட்டுட்டு இருந்தது. ஒரு கஷ்டம் ஏழரை சனி முடிஞ்ச ஃபீலே நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு இருந்திருக்காது. அதே மாதிரிதாங்க இப்பயுமே போயிட்டு இருக்கு. எப்பதான் எங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்னு கேட்டா இந்த மகர ராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்கங்க. அப்ப இந்த சிக்கல்கள் எல்லாம் குருவோட பார்வை, இப்ப அதுவும் குரு அதிச்சாரமா பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப அருமையான இடங்களை பாக்குதுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 12ஆம் அதிபதியாகவும் 3ஆம் அதிபதியாகவும் வந்துடுறாருங்க. குரு இருக்கிற இடம் 7. அப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் இப்ப தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. கட்டாயம் பிரச்சனை இருக்குங்க மகராசிக்காரங்களுக்கு குடும்பத்துல. ஏன் அப்படின்னா ராகு 2ல இருக்காருங்க, கேது 8ல இருக்காரு. குடும்பஸ்தானத்துல ராகு இருந்துட்டு குடும்பத்துல சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய மகர ராசிக்காரங்களுக்குள்ள விதைச்சிருப்பாங்கங்க. அதனால தேவையில்லாத குடும்பத்துல பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம, இல்ல கூட்டு குடும்பமா இருந்தா கூட்டு குடும்பத்திலையும் சில சிக்கல்கள் அப்படிங்கிற அமைப்பை இந்த மகர ராசிக்காரங்க வந்து சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் குரு அதிச்சாரமா 7ஆம் இடத்துக்கு வரனால கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனை, எதனால நமக்கு பிரச்சனைன்னு உட்கார்ந்து ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவீங்க. அந்த பிரச்சனைக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது இப்ப இந்த அதிசார பயிற்சியில உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சே தீருங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாம ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இப்ப திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது முதல் திருமணமாகட்டும், இரண்டாவது திருமணமாகட்டும், இப்போ ஒரு சுபகாரியம் உங்க குடும்பத்துல நடக்கணும் அப்படிங்கிற அமைப்பு ரொம்பவே இருக்குங்க. அதனால திருமணம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு உங்களோட கனவு, அந்த கனவு இப்ப நிறைவேற போகுதுங்க. அது மட்டும் இல்லாம 7ஆம் இடம் அப்படிங்கிறதுங்க நம்மளோட தொழில் கூட்டாளிகளை சொல்லக்கூடிய இடம். லைஃப் பார்ட்னர் மட்டும் கிடையாது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை பத்தியும் சொல்லக்கூடிய இடங்க. அப்ப பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து இது வரைக்கும் எனக்கு நான் ஒரு நல்ல பிஸ்னஸ் பார்ட்னரை தேடிட்டு இருக்கேன், எனக்கு நல்லா கிடைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இப்ப உங்களோட பிஸ்னஸை உங்களோட கனவை நிறைவேற்றுறதுக்காக ஒரு நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க. அவங்க மூலியமா உங்களுக்கு தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க போகுதுங்க. இல்ல ஏற்கனவே எனக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்கங்க, ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்க என்னை வந்து புரிஞ்சுக்கல, என்னோட விஷனுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் ஒண்ணு சொல்றேன் அவங்க வந்து அதுக்கு ஆப்போசிட் பண்ணிட்டே இருக்காங்க, பிஸ்னஸ் க்ரோத் பண்ணவே முடியல அப்படின்னா இப்ப அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதன் மூலியமாக தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சியின் மூலியமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அட்டகாசமா இருக்கு. ஏன் குரு உச்சமாகிறார், உச்சமாயி உங்களுக்கு வந்து இந்த அமைப்புகளை கொடுக்கறனால, அதுவும் கடகத்துல உச்சமா, அதனால நிறைய வந்து பயணங்கள் போவீங்க. கடல் கடந்து போகக்கூடிய பயணங்கள், அதுவும் தொழில் ரீதியாக போக வேண்டிய பயணங்கள் ரொம்பவே சூப்பரா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்றவங்களுக்கும் ரொம்பவே டாப்ல இருக்கும். இந்த காலத்தை வந்து நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. அப்ப குருவோட பார்வை பாருங்க 11ஆம் இடத்துல படுதுங்க. 11ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு லாபஸ்தானம். 12ஆம் அதிபதி 11ஆம் இடத்தை பார்க்கறனால பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. தொழில் ரீதியான பயணம், உத்தியோக ரீதியான பயணம் உங்களுக்கு ப்ரமோஷனா வாங்கி கொடுக்குங்க. 6ஆம் இடத்துல இருந்து குரு வந்து உத்தியோகத்துல உங்களுக்கு நிறைய குழப்பங்களை கொடுத்துட்டு இருந்திருப்பாருங்க. நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்காம, இல்ல உத்தியோகத்துல இது வரைக்கும் ஸ்மூத்தா போயிட்டு இருந்துச்சுன்னா அதுல ஏதாவது ஒரு கன்ஃபியூஷனு, இல்ல லே ஆஃப் வந்துருமோ, நம்ம வேலையை விட்டு நமக்கு போயிருமோ, இந்த மாதிரி எல்லாம் ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் இப்ப நீங்கி நல்ல ஒரு ப்ரமோஷன், வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தொழில் மூலியமாக லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கும் மூத்த சகோதரருக்கும் சொத்து விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்ப விலகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. தன லாபம் உங்களுக்கு குரு அதிச்சாரத்துல கட்டாயம் கிடைச்சே தீருங்க. அடுத்து குரு பகவான் உங்களோட ராசியவே பாக்குறாருங்க. ராசியை குரு பாக்குறனால மனசு தெளிவாகும், ஃபேஸ்லயே ஒரு தேஜஸ் தெரியும். என்ன ஃபேஷியல் பண்ணிட்டு வந்தியா அப்படிங்களா, பெண்களா இருந்தா ஃபேஷியல் பண்ணிட்டியாமா, என்ன ஃபேஸ் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்பாங்க. மனசு தெளிவாகும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இருந்த குழப்பங்கள் தீருங்க. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பயங்கர குழப்பமா இருந்திருக்கும். அந்த சூழ்நிலைகள்லாம் இப்ப விலகி எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து கரெக்டா இருக்குங்க. மகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமைசாலியா இருப்பாங்க. ஒரு சில சமயத்துல அவங்களால தைரியமா எந்த முடிவும் எடுக்க முடியாது. இப்ப நீங்க தைரியமா முடிவெடுக்கக்கூடிய காலங்க. பெண்கள் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்க சொந்த தொழில் பண்ணலாம், பிசினஸ் பண்ணலாம். இல்ல நான் வந்து ஒரு கேட்டரிங் மாதிரி ஆரம்பிக்க போறேன், ஆன்லைன் பிசினஸ் பண்ண போறேன் அப்படின்னா உங்க ஜாதக ரீதியா பார்த்துட்டு இந்த சமயத்துல பிசினஸ் ஆரம்பிக்கக்கூடிய காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. குடும்பத்துக்காக நான் என்ன செஞ்சாலும் சரிங்க, அது வந்து அவங்க ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் நல்லதுதான் நினைச்சு ஒரு விஷயத்த செய்வேன் குடும்பத்துக்காக, ஆனா அது வந்து தவறாதாங்க போய் முடியுது, திரும்பி எனக்கே வந்து பேக் ஃபயர் ஆகுது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இப்ப இந்த சூழ்நிலையில உங்க குடும்பத்தினர் உங்களை வந்து கட்டாயம் புரிஞ்சுக்குவாங்க. உங்களோட பிசினஸ் ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கு சப்போர்ட்டிவாவும் வந்து இந்த சமயத்துல இருப்பாங்கங்க. அடுத்து குருவோட பார்வை பாருங்க, தான் வீட்டை தானே வந்து பாக்குறாருங்க. தான் வீடுனா மூன்றாம் இடங்க. மூன்றாம் இடத்தை வந்து குரு பாக்குறனாலங்க அது வந்து வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உங்களுக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்க போகுதுங்க. அது உச்சம் பெற்று தன்னோட வீட்டை பாக்குறனால கட்டாயம் நீங்க செய்யற காரியங்கள்ல காரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு 100% கிடைக்கிறதுக்கான அமைப்பு வந்து உங்களுக்கு இப்ப இருக்குங்க. மூன்றாம் இடம் குறுகிய பயணத்தை சொல்லக்கூடிய இடங்க. நிறைய குறுகிய பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் மூலியமாக நன்மை, தொழில் ரீதியாகட்டும் பிசினஸ் ரீதியாகட்டும் நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்குங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம்ங்க. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் இரண்டாம் இடம், அது அடுத்தவங்களை போய் ரீச் ஆகுறது அப்படிங்கிறது மூன்றாம் இடம்ங்க. நான் ஒண்ணு நினைச்சு சொல்லுவேங்க, ஆனா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல எங்கிட்ட வந்து நிறைய பிரச்சனைகளை நான் வந்து சந்திச்சிருக்கேங்க அப்படின்னு நினைக்க இருக்கிற சூழ்நிலைகள் இப்ப உங்களுக்கு வந்து கட்டாயம் சரியாகுங்க. நீங்க எப்படி வந்து நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை அப்படி நீங்க வந்து கம்யூனிகேட் பண்ணுவீங்க. அதே மாதிரி கம்யூனிகேஷன் துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த சமயம் ப்ரொமோஷன் அதெல்லாம் சூப்பரா இருக்குங்க. மீடியால இருக்கிறவங்களுக்காகட்டும் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குரு அதிச்சார பயிற்சி ஒரு ஒரு எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு கோடை காலத்துல ஒரு மழை பெஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்து இப்ப இருக்க போகுது. இதை வந்து தாராளமா பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் வந்து இப்ப உங்களுக்கு தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் இந்த குரு அதிச்சார பயிற்சியை சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றதும் மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்றதும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.